ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய அப்பா எழுதின கவிதைகள்லாம் நான் காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல. ஸோ இது மாதிரி நிறைய எழுதியிருப்பாங்க. இதெல்லாம் வந்து நான் வந்து எப்படின்னா வந்து ஒவ்வொரு ஜெராக்ஸ் மாதிரி போட்டு வந்து கொஞ்சம் வச்சுருக்கேன். கொஞ்சம் அவங்க எழுதுனதை அப்படி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ஒவ்வொரு ஹெட்டிங்ஸ் எல்லாம் இதெல்லாம் போட்டிருக்காங்க. காதலின் உயர்வு பற்றி அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஹெட்டிங் போட்டு இங்கே பாருங்கள், அப்பா வந்து பேர் போட்டு அவங்களோட எந்த மாதம் எந்த வருஷம் எல்லாமே போட்டிருப்பாங்க. இங்கே பாருங்கள், பையின்னு போட்டு இது வந்து இது ஒரு கவிதை, இது ஒரு கவிதை. கீழே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு கவிதை. இது வந்து காதலின் தாழ்வு பற்றி. ஃபஸ்ட்டு உயர்வு பற்றி எழுதியிருக்காங்க, அப்புறம் தாழ்வு பற்றி எழுதியிருக்காங்க. ஒரே டேட்டு தானா, ஒரே டேட்டில் தான் எழுதியிருக்காங்க. இந்த இது வந்து அதே மாதிரியே இது வந்து இது வந்து வேறு ஒரு பாடல் வடிவில் ஒன்று எழுதியிருக்காங்க. ஸோ இது மாதிரி வந்து நிறைய இங்கே பாருங்கள், ஒவ்வொன்றா எடுக்க எடுக்க இந்த மாதிரி எண்பத்தி ஒன்பதில் எழுதுனதுலாம் இருக்கும் அப்பா. தொண்ணூற்றி ஒன்று, இதெல்லாம் தொண்ணூற்றி ஒன்று, ஒவ்வொன்றும் இது ஒரு கவிதை, இது ஒரு கவிதை, இது ஒன்று, இது ஒன்று, ஒவ்வொரு பேஜ்லேயும் இது மாதிரி நிறைய வந்து இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், நிறைய இது மாதிரி இருக்கனால இதெல்லாம் நான் வந்து தனியாக எடுத்து வந்து இது எல்லாத்தையுமே வந்து எல்லாமே தனியாக வந்து எடுத்து நம்ம வந்து எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், நிறைய இருக்கும், இந்த மாதிரி நிறைய எழுதியிருப்பாங்க. பாருங்கள், இந்த பேப்பர்லாம் வந்து ரொம்ப இதாயிடுச்சு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் அப்பாவோட கையெழுத்து தான். இது வந்து நான் ஜெராக்ஸ் காப்பி போட்டது. இதெல்லாம் வந்து ஜெராக்ஸாக வேற கொஞ்சம் வந்து போட்டு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஜெராக்ஸ் முன்னாடியே போட்டது. இதில் வருஷம் இல்லை, ஆனால் அப்பா வந்து எழுதுன அந்த இது இருக்குது. இதில் இதெல்லாம் இங்கே பாருங்க, இதுலலாம் வருஷம் இருக்குது. இதுமாதிரி நிறைய வந்து இது ஃபுல்லாக அப்பா எழுதின கவிதைகள் தான். இது எல்லாமே வந்து பத்திரமா வச்சுருக்கேன். ஸோ இதிலேருந்து ஒவ்வொன்றா வந்து நான் வந்து எடுத்து ஒவ்வொரு நாளைக்கு வந்து நான் வந்து இதை வந்து நான் வந்து போடுறேன். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து எல்லாருமே பார்க்கணும். ஸோ வந்து நான் சொன்ன மாதிரி தான் இது வந்து ஒரு அமௌண்ட் அப்படிங்கிறது அடுத்த விஷயம். என்னோடய அப்பாவோட திறமையை வந்து நான் வெளி கொண்டு வரணும்னு நினச்சேன். ஸோ அதுக்கான ஒரு வாய்ப்பாக தான் வந்து இதை வந்து நான் வந்து நினைக்கிறேன். ஸோ எல்லாருமே ப்ளீஸ் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். So thank you so much.